இந்த அண்ணா காட்டு வழியாக போயிருக்காரு. பார்த்தா ஒரு க்யூட்டான நரிக்குட்டி ஒன்று இருக்கிறது பார்த்துட்டு போய் அதை எடுத்துறாரு. அதை பார்க்குறாரு, அதோட அம்மா இருக்கா பார்த்தா இல்லை. இவர் என்ன அப்படியே விட்டா எதுனா ஆகிடும், எதுனா பெரிய மிருகம் வந்து எதுனா பண்ணிடும்னு வீட்டுக்கு எதுன்னு வந்துடுறாரு. எதுன்னு வந்து பாருங்களேன், அவன் குழந்தை மாதிரி பார்த்துக்கிறது பாருங்க. அவன் கூட விளையாடுறது, சாப்பிட்றதுக்கு கொடுக்கறது, அவன் கேர் பண்ணுறது. இந்த நரி ஃபர்ஸ்ட்டில் வந்து வேறு க்ளோஸ் ஆகல, அதுக்கப்புறம் போக போக பாருங்களேன் எவ்வளோ க்ளோஸ் ஆயிடுச்சுன்னு. அதுவும் அன்பு காட்ட ஆரம்பிச்சிச்சு, இவரும் காட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அது அப்படியே நாள் போக போக பாருங்க, இந்த நரி பாருங்க எவ்வளோ பெருசாகிடுச்சு. பார்க்குறது பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, டாக் மாதிரி தெரியுது அது. ஓ ஸோ க்யூட். நரி மனுஷன் கூட இவ்வளோ க்ளோஸாக இருக்குமா, இவ்வளோ அன்பு காட்டுமா? இந்த அண்ணாவுக்கு ஒரு சல்யூட். அது எடுத்துன்னு வந்து வீட்டில் வளர்க்குறது பெரிய விஷயம். வாவ். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.